சந்திரமலர் திருக்கோவில் ஆறு மாதங்கள் இடுப்பு தலைவலி.
ஆறு மாசமா இடுப்புல வேலை தலைவலி இப்போ தலை வலிக்குதா இப்போ எவ்வளோ காலம் பாருங்க இப்போ அது போக போகுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த தலைவலி இப்பொழுது நீங்கி போவதாக திரும்பி வருவதில்லை.
ஓ தலைவலி ஆறு மாதம்
லீவ். பாருங்க இப்போ தலைவலிக்குதான்.
இல்லை இல்லை.
இப்போ நீங்கள் வரக்குள்ள தலைவலி இருந்து இல்லாட்டி அந்த தலைவலி போகவே மாட்டுது.
ஓ இருந்தேன். இல்லை.
பிடிவாதமாக இருந்துச்சா?
பனடால் குடிச்சு குடிச்சே இல்லை ஃபஸ்ட்டு.
இப்போ லேசாக இருக்கு.
இல்லை.
ஏசு நல்லவா. இப்போ உங்களோட இடுப்பில் நோன்னு சொன்னீங்க.
ஓ, இடுப்பு வலி.
திரும்ப ஜீசஸ். இதில் உம்முடைய தெய்வீக சுகத்துக்காக நன்றி. இந்த வழி இப்பொழுது நீங்கி போகிறபடினால் நன்றி. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். லீ என்ன செய்த அந்த வழி தெரியும் உங்களுக்கு?
இருந்தது இருக்கு
இருங்க. எப்படி இருக்கு?
போயிட்டு.
எவ்வளோ காலம் அந்த வழி?
மாதம்.
அதுவும் ஆறு மாதம் ஆண்டவராய் இயேசு உங்கள் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் சரி.